அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். எப்பவுமே சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்படக்கூடியவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, பேச்சாற்றல் நிறைந்தவங்க, செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீர் ராசி என்பதனால ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. டக்குன்னு யாருக்கிட்டையும் பழக மாட்டாங்க. ஆனால் பழகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் வந்து நெருங்கி பழக மாட்டாங்க. அவங்கள பற்றி பல கோணங்களில் ஆராய்ந்து அவங்க கரெக்டாக இருக்காங்க அப்படின்னா தான் அவங்கக்கிட்ட பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி உன் உள்ளுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு கொந்தளிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை உள்ளவங்க. உள்ளுக்குள்ளே நிறைய எரிமலைகள் பொங்கும், ஆனால் வெளிப்படையாக வந்து அதிகம் காட்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தரை பற்றி பேசணும் அப்படின்னா ரொம்ப வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. மனசுக்குள்ளே நிறைய விஷயங்கள், நிறைய எண்ணங்கள் இவங்களுக்கு தோன்றும். அதை எல்லாத்தையுமே அப்படியே வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. மற்றவங்களை பற்றி சொல்லும்போது டக்குன்னு வெளிப்படையாக பேசிடுவாங்க. அதனால் ஒரு சில உறவுகளால் இவங்களுக்கு இடர்பாடுகள் வரும். பெரும்பாலும் இவங்களுக்கு உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம் இதெல்லாம் இவங்களை தேடி வரும். அதே மாதிரி ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த நடுத்தர வயது முப்பதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே நல்ல ஒரு நிறுவனத்தோட முதலாளியாகக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை பற்றி பல நுணுக்கங்களை ஆராயக்கூடியவங்க, அதிக அளவு கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடியவங்க. ஒரு குடும்பத்திலேயே கூட இருக்காங்க அப்படின்னா குடும்ப உறவுகள் எல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடோடு இருக்கக்கூடியவங்க. அதிகம் பாசம் காட்டக்கூடியவங்க தான், ஆனால் இப்படி தான் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு விதிக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி அவங்க குடும்பம் இருக்காது, நேர் எதிராக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய லைஃப்லேயும் அப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் பலமாக இருக்கிறார். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நான் ராசி அதிபதி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வைத்து தான் உங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கணிக்க முடியும். வருகின்ற நாட்களில் ராசி அதிபதி செவ்வாய் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால ரொம்ப ஒரு மகிழ்வான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஐந்தாம் இடத்தை பார்ப்பது ரொம்பவும் சிறப்பு. நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். ஒரு சிலர்லாம் ஒரு நிலம் வாங்கலாம், ரொம்ப நாளாக நம்ம முயற்சி பண்ணுறோம், ஆனால் நமக்குன்னு ஒரு மனை வாங்கவே முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். மனை வாங்கக்கூடிய அமை அமைப்பு இருக்குது. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் உங்களுடைய பேரில் ஒரு சின்ன சொத்தாவது வாங்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் வரும். தொழில் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களை தேடி வரும். கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் வர முடியும். பாக்கியஸ்தானத்தில் புதன் இருக்கிறதுனால பத்திரிகையாளர்கள், ஊடகத்துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். புதிய வாய்ப்புகள் நிறைய வரும். வெளிச்சத்துக்கு வராத இருந்த நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் வெளிச்சத்துக்கு வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்தெந்த விஷயத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற வாரத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். நீங்கள் கரெக்டாக ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க, முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நேரம் பார்த்து உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. பிரச்சனை சின்னதாக இருக்கக்குள்ளே மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. அஷ்டமத்தில் குரு சுக்கிரன் இருக்கிறதுனால, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், நான்காம் இடத்துல சனி ராகுவோடு இணை இணைந்து இருக்கிறதுனால கொஞ்சம் சாதகமற்ற பலன் கிடைக்கும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். கரெக்டாக நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருந்துருப்பீங்க, இந்த அளவுக்கு தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் வரவுக்கு மீறி செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் வரும். மருந்து பொருட்கள் அதிகம் வாங்குறதுனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவுகள் நிறைய வரும். தேவையற்ற அலைச்சல்கள், வேலை பளு, வெளியில் அதிகம் பிரயாணம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். இதனால் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். வெளி உணவுகளை கொஞ்சம் உள்ற உட்கொள்றதுனாலேயே சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களுக்கு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்கள் பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வயதில் பெரியவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆசி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உடல் ஊனமற்றவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆசையும் முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுடைய குலதெய்வ ஆசையும் இருந்தது அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் குடும்பத்தில் இருந்து வந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். பண வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் கரெக்டான டைமில் காப்பாற்றுறதுனால நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வருகின்ற நாட்களில் வலம் வருவீங்க. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு குருவோடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் போராட்டங்கள்லாம் இருந்திருக்கும். இதனால் வரையிலும் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல கூட சின்ன சின்ன போராட்டங்கள் இருந்திருக்கும். அந்த போராட்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஒரு பண வரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, இவங்க மூலிமா நமக்கு உதவியே கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேக மனப்பான்மையோடையே நீங்கள் உதவி கேட்டிருந்திருப்பீங்க. டக்குன்னு அவங்க வந்து உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாட்களாகவும் கேட்ட இடத்துல டக்குன்னு உதவி கிடைக்கக்கூடிய நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் இந்த விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு. தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன போராட்டங்கள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், வாங்குகிற அமைப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு செல்லலாம் அப்படின்னு ஒரு சிலர் ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். தனியார் துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதில் ஒரு இனம் புரியாத கவலை பிரச்சனையாக இருந்தவங்களுக்கு அந்த மனதில் இருக்கிற கவலை படிப்படியாக குறையும். மன போராட்டமாக இருந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கோவிலுக்கு செல்லாமல் இருக்கீங்க, நீண்ட நாளாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வேண்டுதல் வச்சு நிறைவேற்றாமல் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்கிறது நல்லது. குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். ஜீவஸ்தானத்தில் தொடர்ந்து கேது இருக்கிறதுனால தொழிலில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பணியாளர்கள் இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய ஆசையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. இந்த காலகட்டத்தில் சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகளில் கொஞ்சம் ஈடுபடுற மாதிரி ஒரு சிலர்லாம் உங்களை தூண்டி விடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சட்ட சிக்கல் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது, கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் சட்டத்துக்கு புறம்பான இருக்கிற விஷயத்தில் கொஞ்சம் இறங்க வேண்டாம். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் விரைய செலவு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்கு எதிராக சில செலவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். கரெக்டாக செலவு செய்ய முடியாத அதிகப்படியான செலவுகள் இந்த காலகட்டத்தில் வர்றதுனால கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழில் ரீதியாக பார்த்திங்கன்னா தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடித்து மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி உழைப்பாளர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆசையும் வாங்கிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது நீண்ட நாளாக வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையும் இந்த காலகட்டத்தில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பரிபூர்ணமாக கிடைச்சிச்சு அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.